அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க பேரை மூன்று முறை, அதாவது த்ரீ டைம்ஸ் மட்டும் எழுதினாலே போதும். இருபத்தி நாலு மணி நேரத்துல பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். எக்கச்சக்கமா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நாள் நமக்கு கூடுதல் சிறப்போட தான் வந்திருக்குன்னு சொல்லணும். அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை, இது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்கு உகந்த நம்பர்னு பாத்தீங்கன்னா மூணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தை மாசம் மூணாம் தேதி இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு திருதியை திதி இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி தான் இந்த திருதியை திதி. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. நம்ம வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நம்பர்னே சொல்லலாம். அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்கள் இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல எளிமையான பரிகாரம் நீங்க செஞ்சா கூட மூன்று மடங்கு பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து கூட இந்த பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யுங்க. அதாவது உங்க வீட்டுல யாரு சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவருக்காக செய்யுங்க. அப்படி இல்லைன்னா யாரு பேர்ல கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்காக கூட செய்யலாம். ஒரு சிலர் கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? உங்க வீட்ல யாரு இந்த மாதிரி பணத்தை வெளியில கொடுத்துட்டு அந்த பணம் வராம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அது யாருன்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மத்தபடி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு அபரிமிதமான பணவரவு நிச்சயமா நமக்கு ஏற்படும். அதனால கடன் பிரச்சனை இருக்கிறவங்க செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நேர்மறையான எண்ணத்தோட, அதாவது பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இத உங்க குறிக்கோளா வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா போதுமானது. கடன் தீரணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் நீங்க உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அதிரடியான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அவசர பண தேவை இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல பத்து பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுலையுமே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாம இப்போ உத்தராயண காலத்தோட முதல் மாசம், அதாவது தை மாசத்துல இருக்கோம். அளவில்லாத பணவரவுக்கு செலவே இல்லாத ஒரு பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். தை மாசம் ஃபுல்லா அந்த வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க எழுதினாலே போதும், மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுல நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அதனால தவறாம செஞ்சு பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. அதே மாதிரி பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு மத்தியானம் மூணு மணில இருந்து மூணு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு குபேர காலம் சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள இருக்கு. அதே மாதிரி நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள குருகோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு டைம்லயுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு மூன்று பெஸ்டான டைம் சொல்லியிருக்கேன். இந்த மூணு டைம்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நீங்க யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுடைய முழு பெயரையும், அதாவது இனிஷியலோட சேர்த்து மூன்று முறை எழுதிக்கோங்க. மூன்று முறை எழுதும் போது பக்கத்துல பக்கத்துலயும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்க பேப்பர்ல இடம் இருக்குன்னா ஒண்ணுக்கு கீழே ஒன்னா எழுதலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் லைன்ல பேரை எழுதிட்டு ரெண்டாவது லைன்ல ரெண்டாவது முறை பேரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி பெயரை எழுதினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல்ல பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த சிம்பலும் இருக்கு, அதே மாதிரி சந்திர பகவானுக்கு உகந்த சிம்பல், அடுத்ததா பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த சிம்பலும் இருக்கு. இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நான் பணத்தை வேகமாக ஈர்க்கிறேன்னு சொல்லி த்ரீ டைம்ஸ் மூன்று முறை எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்களோட இடது கையில வச்சு வலது கையால மூடிக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அஃபர்மேஷன், நான் பணத்தை வேகமாக ஈர்க்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். மூன்று நிமிஷத்துக்கு நீங்க அஃபர்மேஷன் சொல்லுங்க. அதாவது கரெக்டா அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு மூணு நிமிஷத்துக்கு சொல்லுங்க. இந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் மூணு நிமிஷத்துக்கு இந்த அஃபர்மேஷன் சொல்றோம். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க வீட்டுல அரிசி டப்பா வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கடியில நீங்க வச்சிருங்க. இப்ப சப்போஸ் நீங்க ஆபீஸ்ல இருந்தோ உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தோ இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த பேப்பரை மடிச்சு உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கோங்க. நீங்க எப்ப வீட்டுக்கு வருவீங்களோ அந்த நாள்ல நீங்க இந்த பேப்பரை அரிசி டப்பாவுக்கு அடியில வச்சிருங்க. அரிசிக்குள்ள, அதாவது அரிசி டப்பாவுக்குள்ள இந்த பேப்பரை நீங்க வைக்க வேண்டாம். அரிசி டப்பாவுக்கு வெளிப்புறத்துல அரிசி டப்பாவுக்கு அடியில இந்த பேப்பரை நீங்க மடிச்சு வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும், ஒரு மாசம் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு மாசத்துக்கு அப்புறமா இந்த பேப்பர் எப்ப உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு குரு பகவானோட நம்பரான மூணுங்கிற நம்பரோட சேர்க்கை மூன்று முறை நமக்கு வருது. இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.